MTM Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நச்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். MTM live டெலிகாஸ்டினூடாக தொடர்ந்து செய்யப்படுகின்ற இந்த நற்சிந்தனை தொடரினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய தினம் இந்த நற்சிந்தனை நிகழ்ச்சியினூடாக இன்றைய சமூக வலைத்தளங்களில் நாம் செய்கின்ற சில பிளவுகள் தொடர்பாக, சில பிழைகள் தொடர்பாக ஒரு சில சிறிய தெளிவினை தரலாம் என்று ஆசைப்படுகிறேன். மேலான இஸ்லாமிய சகோதரர்களை, இந்த சமூக வலைத்தளங்களுடைய இன்றைய போக்கை பார்த்தாலே ஒரு வித்தியாசமான போக்காக இன்றைய போக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதிகமான பொய்கள், அதிகமான வதந்திகள், அதிகமான அனாச்சாரங்கள், ஆபாசங்கள் போன்ற விஷயத்தை இன்று சர்வசாதாரணமாக கருதி இன்றைய சமூக வலைத்தளங்கள் ஒரு வித்தியாசமான நோக்குடன் செயற்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் சில செய்திகளை வாட்ஸ்அப்பிலோ அல்லது ஃபேஸ்புக்கிலோ ஏதாவது ஒரு சமூக வலைத்தளத்தில் நாங்கள் ஷேர் செய்கிறோம். அப்போ நாங்கள் ஷேர் செய்வதற்கு முன்பு அதனுடைய உண்மைத்தன்மையை நாங்கள் அறிந்து கொள்வதில்லை. அதனுடைய நிலை, அது எந்த நிலையில் இருக்கின்றது, அது உண்மையானதா பொய்யானதா வதந்தியா என்பதை பற்றி நாங்கள் ஆராய்வதற்கு மறந்து விடுகிறோம். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, வ இதா ஜாஅஹும் அம்ரும் மினல் அம்னி அவில் ஹௌஃபி அதாஉ பி. அப்போ அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், பீதியை கிளப்பக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு செய்தி வந்தால் அல்லது ஒரு நல்ல செய்தி, பாதுகாப்பு தொடர்பான சில நல்ல செய்திகள் வந்தால் அவர்கள் அதனை பரப்பி விடுகிறார்கள். வலவ் ருத்தூஹு இலர் ரசூலி வ இலா உலில் அம்ரி மின்ஹும் லஅலிமஹு அல்லதீன யஸ்தம்பிதுனஹு மின்ஹும். அப்போ அவங்க அப்படி செய்யாமல் அந்த வார்த்தைகளை, அந்த செய்திகள் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடமோ அல்லது அது தொடர்பாக அறிந்தவர்களிடமோ சொன்னால் அவர்கள் அதனை பற்றி சற்று ஆராய்ந்து தெளிவு பெற்று அதனை அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறார். அப்போ இந்த வசனத்தின் மூலம் நாங்கள் விளங்கக்கூடிய ஒரு விடயம், ஒரு செய்தி வந்தால் முதலாவதாக அது தொடர்பாக நாங்கள் ஆராய வேண்டும். தற்பொழுது இந்த சமூகத்தினுடைய இந்த இலங்கை அரசியல் நிலைகளுடைய சில செய்திகள் பரவலாம், இப்படியாப்பட்ட சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்க சில பொய் செய்திகள் பரவலாம், அல்லது நாட்டு நிலைமை தொடர்பான சில வதந்திகள் பரவலாம். இன்று பார்க்கிறோம் மார்க்கம் தொடர்பான சில செய்திகள். 1000 முறை நீங்கள் சுப்ஹானல்லாஹ் சொன்னால் கனவில் நபி அல்லாஹ் வருவார்கள், அல்லது நீங்கள் 100 முறை சுப்ஹானல்லாஹ் சொன்னால் மரணித்த உங்களுடைய தாய் கனவில் வருவாள், உங்களுடைய வீட்டில் அப்படியாப்பட்ட பரக்கத் ஏற்படும், இப்படியாப்பட்ட பரக்கத் ஏற்படும் என்று சில அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டி தராத சில விடயங்களை வதந்தியாக இன்றைக்கு புதுசாக உருவாக்கி பரப்பக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அப்போ நான் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காட்சியை ஒரு முறை காண்கிறார்கள். அவர்களுடைய கனவில இரண்டு மலக்குமார்கள் அவர்களை அழைத்து கொண்டு சென்று சில காட்சிகளை காட்டுகிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸில் வரக்கூடிய ஒரு காட்சி என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை காண்கிறார்கள். அந்த மனிதனுக்கு முன்னால் இன்னொரு மனிதன் ஒரு கூர்மையான கொக்கி போன்ற ஒரு இரும்பை, ஒரு கொக்கியை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த மனிதன் என்ன செய்கிறார்னா, அந்த கொக்கியால் ஒரு மனிதன், அந்த மனிதனுடைய அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனுடைய முகத்தில் இந்த புறத்தால் அப்படியே குத்த, அது அவருடைய மூக்கு, கண் போன்றவற்றை கிழித்து கொண்டு பிடரி வழியாக வெளியே வந்து விடுகின்றது. அப்போ ஒரு கடுமையான கொடூரமான ஒரு தண்டனை. அப்ப இதனை தொடர்ந்து அந்த மனிதன் என்ன செய்கிறார் என்றால், ஒரு பக்கத்தை கிழித்து விட்டு அந்த கொக்கியை அப்படியே மறுபடியும் எடுத்துட்டு அடுத்த புறத்துக்கு வருகிறார். வந்து மறுபுறத்தையும் அதே போன்று செய்கிறார். அப்ப மறுபுறத்தை அது போல செய்கிற நேரம் முதலாவது கிழிக்கப்பட்ட பகுதி பழைய நிலைக்கு வந்து விடுகின்றது. அப்ப இந்த விடயம் வந்து இந்த நிகழ்வு வந்து தொடர்ச்சியாக மாறி மாறி வலது இடது வலது இடதுன்னு மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் இந்த மனிதன், எதற்காக இப்படி கொடுமை செய்யப்படுகிறார் என்று கேட்ட பொழுது இறுதியாக அந்த மலக்குமார்கள் சொல்கிறார்கள், இவர்கள் தான் இந்த உலகத்திலே இருக்கின்ற பொழுது இந்த மனிதன் என்ன செய்திருப்பான் என்றால் ஒரு செய்தியை பரப்பியிருப்பான், ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரப்பியிருப்பான். அதனுடைய பாரதூரத்தை பற்றி அறிந்திருக்க மாட்டான், அதனுடைய பின்விளைவுகளை பற்றி அறிந்திருக்க மாட்டான். அந்த செய்தி பரவ ஆரம்பித்து அப்படியே பரவி பரவி இந்த உலகம் முழுவதுமாக அந்த செய்தி பரவ ஆரம்பித்து விடும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அப்படியானால் ஒரு அவதூறை ஒரு மனிதன் பரப்புகிறார் என்றால், இன்றைய காலையில நாங்க தூங்கி எழும்பினோடனே போனை முதலாவது எடுத்தோம்னா அதுல வர சில செய்திகளை நாங்க பார்க்காம அப்படி ஷேர் பண்ணிடுறோம். பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி ஷேர் பண்றோம். அப்ப இதனுடைய விளைவு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த கொக்கியினால், இரும்பினால் கொக்கியினால் அவருடைய முகங்கள் இரண்டு புறங்களும் மாறி மாறி கிழிக்கப்பட்டதாக அவர்கள் அந்த செய்தியை பார்த்தார்கள். அப்ப இந்த நிகழ்வு வந்து மறுமை நாள்